நீங்க சும்மா அந்த குடுபிடிக்கிற அது நம மம மம நம அடி சிங்களா செம்மரி தமிழாக உனக்கு சிங்களம் தெரியாது ஏன்டா கொல்றிங்க தமிழ உங்களுக்கு தெரிய சிங்களம் தெரியாதுல உனக்கே ஒரு வசனத்தில் சொல்லத் தெரியாது மகை கரண் பில் உனக்கே சொல்லத் தெரியாது அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்லக்கா அவன் அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு இந்த முழுக்கல்லல் முட்டாள்களால் வடக்குமான சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ச தொடர்பான மிச்ச கதையெல்லாம் தெரியலையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்சம் இல்லை ஆறுதலாக கேட்போம்